Welcome to Bala Cars. இன்றைக்கி அப்டேட் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். நிறைய பேருக்கு ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வச்சு ஒரு டிரைவிங் பண்ணி முடிச்சு பழகி முடித்தாங்கன்னா அப்புறம் அடுத்ததாக ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற காருன்னா நம்ம வந்து மோஸ்ட்லி எந்த வண்டி சொல்லலாம், மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான் சொல்லலாம். ஏன்னா எயிட் ஹண்ட்ரட் வந்து நல்லா ஓட்டி பழகிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்றனா ஒரு அடுத்து ஒரு அட்வான்ஸாக ஒரு car, power steering power window வர வர மாதிரியான ஒரு கார்னால் நம்ம மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வண்டியை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு model. Front side side look எல்லாம் பாருங்கள், எந்த வித டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள், பேக் சைடுலுமே எந்த வித டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து T N seventy seven registration, Maruti Suzuki Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் நாலு டயர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். எல்லா டயருமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். நாலு டயருமே ஒரு நல்ல கண்டிஷன் சொல்லலாம். வண்டியுமே ஒரு சூப்பரான கண்டிஷன் சொல்லலாம். வண்டியில் எந்த சைட்லையுமே டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் லுக் சைட் லுக் எல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ஒரு அம்சமாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு எடுத்து யூஸ் பண்ணோன்னா ஒரு நல்ல வண்டின்னு கூட சொல்லலாம். இப்போ லாஸ்ட் டைம்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலே நம்ம வந்து ரெண்டு லட்சத்தி எழுபது ரூபாய்க்கிட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வண்டியோட பேக் சைடு எல்லாம் பாருங்கள். இதில் வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட் எல்லாம் வந்துடுது. இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர். வண்டியில் வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட் வந்து வந்துடுது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ. வண்டியில் வந்து சென்ட்ரல் லாக் வந்துடும். லெதர் சீட் கவர், சீட் கவர்லாம் பாருங்கள் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு சீட் கவரும் பாருங்கள், வண்டி வந்து அம்சமாக இருக்குது. வண்டியில் வந்து ரிவர்ஸ் கேமரா எல்லாம் வந்துடும். Power steering, power window, centre lock, leather seat cover. வண்டியோட டாப் அப்போச்சர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியில் வந்து இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து டேஷ்போர்டு அமைப்பு எல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி வந்து ஒரு நல்ல மெயின்டைன்டு வண்டின்னு சொல்லலாம். நல்ல வண்டி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோனா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலே ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கிட்ட ஒரு வண்டி வந்து வீடியோ போட்டிருந்தோம். இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் உள்ள அந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் பார்க்கணும். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவோம். உங்களுக்கு அந்த வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் போய் வண்டியை செக் பண்ணி ஒரு ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு போய் வண்டி செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.